வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் முப்பத்தி இரண்டு. அப்போ சும்மா இருக்கிற எங்களை சண்டை போட கூப்பிட்டு வந்திருக்க, இப்படியெல்லாம் புதுசு புதுசாக யோசிக்க யாருமா உனக்கு சொல்லித்தராங்க? பிரகாஷ் கிண்டல் செய்ய, அப்படி இல்லை, இங்கே வந்ததே நம்ம ஒற்றுமையை காட்டவும் இங்கே இருக்கிற எல்லாரோட பிரச்சனையும் பார்த்து நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்லவும் தான். படிப்பு வேற, அனுபவம் வேற. கீர்த்தி சொல்ல, கீர்த்தி நீங்களே இப்படி சொன்னா எப்படி? சதீஷ் கேட்க, விடு கீர்த்தி, என்ன செய்யணும்னு சொல்லு, இன்னைக்கு ஒரு கை பார்ப்போம். ஜானகி அம்மாள் தெம்பாக பேச, அம்மாவே ரெடி, அப்புறம் என்ன என்ன கீர்த்தி செய்யணும்? அதே புத்துணர்வுடன் ராஜீவ் கேட்டிருந்தான். நீங்கள் எல்லாரும் போய் முன்ன நீங்கள் இருந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஸ்வீட் தந்து பேசிட்டு மதியம் நம்ம கூட சாப்பிட அவங்கள கூப்பிட்டு வரணும். எல்லாருக்கும் இதுதான் டாஸ்க். இவ்வளோதானா? ஆனால் ஒரு கண்டிஷன், நான்சி இதில் இல்லை, ஓகேவா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ராஜீவ் சொல்ல, புரியுது ராஜீவ், ஆனால் அது கடந்த காலம். நான்சி உங்கள் அன்புல சரியாகிடுவா, தைரியமா இருங்க. ஜானகி நம்பிக்கை கொடுக்க, நான்சி நீ போய் குட்டீஸ் படைய பாரு, நாங்கள் இங்கே பார்க்குறோம். கீர்த்தி சொல்லி அனுப்பி வைத்தாள். நாங்கள் இருந்த வீட்டில் தானே இப்போ சத்தம் வந்தது, எங்கள் அம்மாவை தனியாக கோர்த்து விட பார்க்குறியே கீர்த்தி. நந்தினி கேட்க, தொட நடுங்கி, என் அம்மா பேசினா யாரும் எதிரில் நின்று பேச முடியாது, அவங்க கிராமத்து மனுஷி. செல்வா பெருமை பேச, பிரகாஷ் ஸ்வீட் பாக்ஸ் தர அனைவரும் வாங்கி கொண்டனர். கீர்த்தி கட்டை விரல் உயர்த்தி காட்டி சியர்ஸ் சொல்ல அனைவரும் மாடி இறங்கினர். நந்தினி ஜானகியுடன் செல்ல, செல்வா, பிரகாஷ், சதீஷ் மூவரும் ராஜீவை பார்த்து கட்டை விரல் உயர்த்தி காட்டி அவனை அனுப்பி வைத்தனர். ராஜீவ் வீட்டின் அழைப்பு மணி அடிக்க சௌந்தர்யா வந்து கதவை திறந்தாள். அது நான் ராஜீவ், என் மனைவி முன்னாடி இங்கே தான் குடியிருந்தாங்க. இன்னைக்கு மாடியில் ஒரு கெட் டுகெதர், உங்களையும் மதிய சாப்பாட்டுக்கு சாப்பிட கூப்பிட வந்தேன், இந்தாங்க ஸ்வீட். ராஜீவ் கொடுக்க சிரித்த முகத்துடன் ரியா வாங்கி கொண்டு நன்றி கூறியிருந்தாள். அதற்குள் ஹரி வெளியில் வர ராஜீவை பார்த்துவிட்டு யார் என்று ரியாவை வினவினான். ரியா விவரம் சொல்ல, பிரகாஷ் வந்திருக்கானா? ஆமா, அண்ணா வந்திருக்காரு, அவங்க பொண்ணு கீர்த்தி அக்கா, முன்ன இங்க குடியிருந்த எல்லாரும் வந்திருக்கோம். ராஜீவ் சொல்ல, இவனுக்கு அறிவே இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு ஓசி சோறு போட்டு அவன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் செய்வான் போல, லூசு. ஹரி சொல்ல, நான் வரேன் என்று சொல்லவும் ஹரி தலையாட்ட ராஜீவ் முகம் சுருங்கி போய் மாடி வந்தான். பிரகாஷ் அவன் முகம் பார்த்து விவரம் கேட்க ராஜீவ் சொல்ல பிரகாஷ் சிரித்தான். என்னன்னா நீங்க சிரிக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை தெரியுமா, அவனுக்கு எல்லாமே தெரியும்னு நினப்பு. பாவம் அந்த பொண்ணுக்கு திட்டு விழுந்திருக்கும். அவர் சொல்ற மாதிரி பொண்டாட்டி வார்த்தையை கேட்கறது அவ்வளோ தப்பா? ராஜீவ் கேட்க, அம்மா வார்த்தையை போல பொண்டாட்டி வார்த்தையும் கேட்கலாம், தப்பு இல்லை. பொண்டாட்டி நம்ம சரிபாதி, ஒரு கொடுத்தது அம்மா தான். ஆனால் நம்ம நம்பி தன்னையே கொடுத்த மனைவிக்கும் கருத்தும் உணர்வும் உண்டுதானே. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து மனைவி பேச்சை கேட்கக்கூடாதா? நம்ம வீட்டில் எதுவுமே அவங்களுக்கு பிடிச்சதில்லை. சாப்பாடு, பழக்க வழக்கம் இப்படி இன்னும் நிறைய அவங்களுக்கு பிடிக்கல தான். உனக்கும் எனக்கும் காதல் கல்யாணம், அதனால நம்ம துணைக்கு நம்ம பிடிக்கும்னு தெரியும். ஆனால் சில பெண்கள் வீட்டுக்காகன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டு புரியாத பிடிக்காத எல்லாத்தையும் அவங்களுக்கு பிடிச்சதா மாத்திக்கிறாங்க. நம்ம அவங்க வார்த்தையை கூடவா கேட்கக்கூடாது? பிரகாஷ் கேட்க, இந்த விஷயத்துல பொண்ணுங்க கிரேட் இல்லைன்னா. எனக்கு கீர்த்தி அவ அம்மா வீட்டுக்கு போனாலே பிடிக்காது. கீர்த்தியை வேலையா வாங்குவாங்க. அவ பக்கத்துல என்னால் இருக்கவே முடியாது. அவ சித்தப்பா என்ன கண்டுக்க மாட்டார். அதனால இப்பெல்லாம் நான் போகிறதில்ல. ஆனா ஒரு நாளும் கீர்த்தி என் அக்கா வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொன்னதில்லை. அங்க போனாலும் கீர்த்தி தான் நல்லா பாகம் பண்ணணும். ஆனா அப்பவும் அவ முகம் சுருங்கினதில்லை. என் அக்கா வீட்டுக்கு போய் இவ ரெஸ்ட் எடுக்காம அவளை உட்கார வச்சு வேலை செய்வா. நாம தான் இடம் மாறினா கஷ்டப்படுறோம். அவங்க எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு அந்த சூழலை கையாள தெரியும். பிரகாஷ் சொல்லவும், புரியுது அண்ணா, நீங்க சொல்றது உண்மைதான். நான்சியும் எனக்காக நிறைய விட்டு தந்திருக்கா. அவளுக்காக தான் இப்போ அவ ஆசை போல குழந்தைக்கு சம்மதம் சொன்னேன். ராஜீவ் கூற, நான்சி எனக்கு தங்கச்சி போல, நல்லா பார்த்துக்கோ ராஜீவ். ராஜீவ் சரி என்று தலையசைக்க கீர்த்தி முகம் சுருங்கி போய் வந்தாள். அட எல்லாரும் இப்படி வந்தா எப்படி? அதுவும் என் புலிக்குட்டியே இப்படி முகம் சுருங்கி போய் வந்திருக்கேன்? பிரகாஷ் கேட்க, நான் வேணும்னா அந்த பக்கம் போகட்டுமா? நீங்க கொஞ்சி கொஞ்சி சமாதானம் பண்ணிடுங்க. ராஜீவ் கிண்டல் செய்ய பிரகாஷ் ராஜீவ் முதுகில் அடிக்க கீர்த்தி இருவரையும் முறைத்தாள். என்னாச்சு கீர்த்தி? ராஜீவ் விளையாட்டை விட்டு கேட்க, என்னம்மா ஏன் முகம் இப்படி இருக்க? ஸ்வீட் வாங்கலையா அந்த பொண்ணு? அந்த பொண்ணு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நம்ம கூட சாப்பிடவும் வரலையாம். என்னவோ நான் கொத்தி தின்ன போற மாதிரி சொல்லிட்டு கதவை பட்டுன்னு சாத்திட்டாங்க. கீர்த்தி சொல்ல, சரி விடு, ராஜீவ் முகம் சுருங்கி போன கதையை கேளு. பிரகாஷ் விவரம் சொல்ல கீர்த்தி முகத்தில் சிரிப்பு. நீங்க நாகர்கோவில்ல பெரிய வியாபாரின்னு தெரியாம பேசிட்டார். ஆனாலும் ஓவர் வாய்ப்பா உங்க ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பேசுறார். கீர்த்தி இருவருக்கும் பதில் கூற, அடுத்து ரேணு வந்தாள் சிரித்த முகத்தோடு. கீர்த்தி பக்கம் வந்து சக்சஸ் என்று சொல்ல கீர்த்தி ரேணுவை கன்னத்தில் முத்தம் வைத்தாள். ஜானகி அம்மா வந்தார். அவரின் முகத்தில் தெளிவு. வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, நல்ல பிள்ளைங்க தான், ஏதோ சரியில்லை, சேரை உடச்சி வச்சிருக்கான் அந்த பையன். கோவத்தை அடக்க தெரியணும். இப்பெல்லாம் கோவத்தை அடக்க தெரிஞ்ச பசங்க ரொம்ப கம்மி தான். எடுத்து சொன்னா சரியாகிடுவாங்க. ஆர்த்தி ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது, கொஞ்சம் பார்த்துக்கோ கீர்த்தி, ஜானகி அம்மா கூறினார்.
இதுக்கு தான் அம்மா உங்கள் உதவியை கேட்டேன் கீர்த்தி சொல்ல, நீ என்னவோ சண்டைன்னு சொன்ன, அப்படி ஒன்றும் இல்லையே நந்தினி கேட்க, அதுக்கு இன்னும் நேரம் இருக்கு, இப்போ இல்லை கீர்த்தி விளையாட்டாய் சொல்ல, உங்களுக்கு என்னாச்சு ஜானகி கேட்க, கீர்த்தி அனைத்தும் சொல்ல நந்தினி ஜானகி இருவரும் சிரித்துவிட்டு சென்று அமர்ந்து விட்டனர். அதன்பின் மதிய உணவு நேரம் வரை அரட்டைதான். கீர்த்தி நடுவில் கொஞ்ச நேரம் பிள்ளைகளை அழைத்து பேசினாள். குட் டச் பேட் டச் பற்றி சொல்லிக் கொடுத்தாள். ஹரிக்கு தான் எதையும் பொறுக்க முடியவில்லை. சத்தம் கேட்டு அடிக்கடி கதவை திறந்து பார்த்தான். பிரகாஷ் ஒரு முறை ஹரி பார்க்கும்போது அவனை பார்த்துவிட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தான். என்னடா ஏதோ சொல்லணுமா பிரகாஷ் கேட்க, வீடு தானடா இது, உன் வீடுனா இஷ்டம் போல இருப்பீங்க இல்லையா, இதுக்கு எதுக்கு எங்களை வாடகைக்கு வைக்கணும் ஹரி திருப்பி கேட்க, என்னாச்சு இப்போ, எதுக்கு இவ்வளோ சத்தம் ஹரி கேட்க, பத்து பேர் ஒரே இடத்துல இருந்து பேசினா சத்தம் வராதா? குழந்தைங்க விளையாடினா சத்தம் வராதா? மியூட் போட்டு பேச நாங்கள் யாரும் டிவி இல்லை, என்னதாண்டா உன் பிரச்சனை பிரகாஷ் கேட்க, இப்படி பொண்டாட்டி தாசனா இருக்காத பிரகாஷ், இது அசிங்கம். பொண்டாட்டி என்ன சொன்னாலும் அதை கேட்டுட்டு ஆடுவியா? உன் பொண்டாட்டி சொன்னா இந்த மாடியிலிருந்து குதிப்பியா ஹரி கேட்க, குதிப்பாரு, எனக்காக என் புருஷன் குதிப்பாரு, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னையும் அவரையும் பிரிக்க ட்ரை பண்றீங்களா? உங்களை நல்லவருன்னு நினைச்சேன் கீர்த்தி சட்டென பதில் கொடுக்க, நீ படிச்சிருக்கலாம், ஆனா இது முறை இல்லை, பிரச்சனையே சத்தமா இருக்குன்னு தான் சொன்னோம், என்னவோ பிரச்சனையை தீர்க்க போற மாதிரி பேசிட்டு இப்போ அதை விட நீங்க தான் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க ஹரி பதில் கொடுக்க, அப்புறம் சொல்லுங்க, இது என் வீடு, நான் அப்படிதான் சத்தம் போடுவேன், என்ன செய்வீங்க? என் கேள்வி அது இல்லை, ஏன் புருஷனை கூப்பிட்டு தனியா என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு கீர்த்தி கேட்க, நான் அவன் ஃப்ரெண்ட், எனக்கு உரிமை இருக்கு ஹரி கூற, நீங்க சொல்லுங்க பிரகாஷ், யாருக்கு அதிக உரிமை இருக்கு? உனக்கு தாண்டி புலி, இது என்ன கேள்வி பிரகாஷ் உடனே பதில் தர, கீர்த்தி உணவு வந்தது என்று சொல்லி பிரகாஷை கீழே அழைத்து செல்ல ஹரி முறைத்துவிட்டு கதவை சாத்திவிட்டு உள்ளே சென்றான். ரியா குளியலறை சென்று சிரிப்பை அடக்கி கொண்டு வந்தாள். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.